பிப்ரவரி இருபது வியாழக்கிழமை. பரிசுத்தப்படுத்துங்கள். யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. எபிரேயர் பனிரெண்டு பதினான்கு. பரிசுத்தம் இல்லாமல் ஒரு நாளும் வெற்றி வாழ்க்கை வாழ முடியாது. சத்துருவை எதிர்த்து நிற்க முடியாது. பரிசுத்தமில்லாமல் ஊக்கமாக ஜெபிக்க கூட முடியாது. வில்லி சூனியங்களையும் செய்வினைகளையும் எதிர்த்து நிற்க முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். மத்தேயு ஐந்து எட்டு. சரீரத்தை சுத்தமாய் வைத்திருப்பதைப் போலவே இருதயத்தையும் சுத்தமாய் வைத்திருந்தால் மட்டுமே தேவனை தரிசிக்க முடியும். நம்முடைய ஆத்துமாவை சுத்திகரிப்பதற்கு என்ன செய்வது? ஆம், அதற்காகவே இயேசு கல்வாரி சிலுவையிலே தம்முடைய இரத்தத்தை சிந்திக் கொடுத்தார். பரிசுத்தம் சிலுவையின் அடிவாரத்தில்தான் ஆரம்பமாகிறது. சிறு பாவம் செய்தால் கூட சிலுவையண்டை ஓடி வந்து விடுங்கள். கண்ணீரோடு மனஸ்தாபப்பட்டு உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். இனி அப்படிப்பட்ட பாவங்கள் உங்கள் வாழ்க்கையில் வராதபடி தீர்மானமிடுங்கள். உண்மையாய் மனம் திரும்பும் பொழுது கர்த்தர் உங்கள் பாவங்களை மன்னிப்பதற்கு தயை பெருத்திருக்கிறார். பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு கர்த்தர் இன்னொரு வழிமுறையை வகுத்து நம்முடைய கரத்தில் தந்திருக்கிறார். அதுதான் வேதத்தை வாசித்து அதன்படி ஜீவிப்பதாகும். தாவீது சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்று. வேதத்தை வாசிப்பதோடு நாம் நின்றுவிடக்கூடாது. அதை தியானித்து நாம் அதை அப்பியாசப்படுத்த வேண்டும். சங்கீதக்காரர் சொல்லுகிறார், வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதுனால் தானே. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது ஒன்பது. மூன்றாவதாக நம்முடைய பரிசுத்தத்திற்காக கர்த்தர் வைத்திருக்கிற மாபெரும் வழிமுறை தேவ ஆவியால் வழிநடத்தப்படுவதாகும். பரிசுத்த ஆவியை பெறுவதோடு நாம் நின்றுவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவரால் வழிநடத்தப்பட்டு தூய்மையான பாதையிலே நாம் செல்ல வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது நம்மை சகல சத்தியத்திற்குள்ளும் வழிநடத்துவார். இயேசு பரிசுத்த ஆவியானவரை நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். யோவான் பதினான்கு பதினாறு. தேவ பிள்ளைகளே, உங்களுடைய நினைவுகளை வெறுமையாக்கி ஆவியானவரால் உங்களுடைய உள்ளத்தை நிரப்புங்கள். உங்கள் சுய சித்தத்தின்படி செய்ய பிரியப்படாமல் தேவ சித்தம் நிறைவேற அர்ப்பணியுங்கள். அவர் பரிசுத்தமானவர் மட்டுமல்ல, பரிசுத்தமாக்குகிறவர். அவர் பரிசுத்தத்தின் பாதையிலே நிறைவாய் உங்களை வழி நடத்துவார். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். யோசுவா மூன்று ஐந்து.